வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு cheyyarல நல்ல கூட்டம் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இல்லாத அளவுக்கு இந்த தடவை cheyyarல வந்து பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில நியூஸ் சேனல்ல சொல்லியிருந்தாங்க ரொம்ப கூட்டமாக கட்டுக்கடங்காமல் கூட்டம் இருந்துச்சு, டிராஃபிக் ஆயிடுச்சுன்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஈவினிங் டைமில் நான் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் கூட்டம் இருந்தது, பட் அந்த அளவுக்கு எல்லாம் வந்து ரஷ்ஷோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. மெஜாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அங்கே வந்து ஒரு பேரிகார்டு மாதிரி போட்டு ஸ்டேட் பேங்கேட்ட ஒரு பேரிகார்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸில் ஒரு பேரிகார்டு வச்சுட்டாங்க. ப்ராப்பராகவே வந்து நம்ம பார்த்துருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு thanks சொல்லணும் நம்ம cheyyar போலீஸ்க்கு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க ப்ராப்பராக பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஓவர் டிராஃபிக் ஆகிடும். இது டிராஃபிக் ஆகிறதுக்கு இன்னொரு ரீசன் வந்து நம்ம மக்கள் நம்மளே தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பைக்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைக்கு ஒன்றும் எவ்வளோ கிட்ட போட முடியுமோ அவ்வளோ கிட்ட போடலாம்.
நீங்கள் தான் சொல்லணும்.
ஆனால் எல்லாமே வந்து ரோட்லேயே விடுறாங்க. இப்போ நம்ம லோகநாதன் ஸ்ட்ரீட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே dress கடை தான். நம்ம சரௌண்டிங்குக்கு வந்து பொங்கலுக்கு வந்து எடுக்கிறாங்க துணி அப்படின்னும் போது சரௌண்டிங்கில் இருக்க கிராமத்து ஜனங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வராங்க அவங்க துணி எடுக்கிறதுக்கு.
பொங்கல், ஹாப்பி பொங்கல். நல்லா நல்லா இருக்கு சார்.
அப்படின்னும் போது கூட்டம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். நம்ம cheyyarனா இந்த ஒரு ரோடு தான். நீங்கள் இங்கே பார்க்கும்போதே தெரியும் கூட்டம் இருந்தது, பட் அந்த அளவுக்கு இல்லை. பைக்ஸ்லாம் போகிறது வருது. ஓரம் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம கடையை ஒட்டி ஓரமாக விட முடியுமோ அந்த அளவுக்கு ஓரம் விட்டாங்க. இல்லை கொஞ்சம் தூரம் எல்லாருமே வந்து கடைக்கு முன்னாடியே பார்க் பண்ணணும் அப்படின்றத இல்லாமல் கொஞ்சம் ஓரமாக விட்டாங்கன்னா கண்டிப்பாக கூட்டம் இல்லாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் அந்த ஈவினிங் டைமில் தான் எடுத்தேன். ஒரு 5:30 இல்லை இந்த 6 டைமுக்கு தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக மாட்ரேட்டாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோஸோ காரு அந்த மாதிரி பெரிய ரக வாகனங்க எது வந்து உள்ள அலோடு இல்லை. ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். Hats off to cheyyar police. Then வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒன்ஸ் நம்ம எனி இயர் அப்படின்றத செலிப்ரேட் பண்ணுறது, dress எடுத்து பண்ணுறது அப்படின்றது நிறையவே இருக்குது. அதுதான் ஒருத்தர்கிட்ட கேட்டிருந்தேன், வாங்க அதை பார்க்கலாம்.
என்னண்ணா பொங்கல் பர்ச்சேஸ் வெயிட்டாக இருக்குது பொழுது. எவ்வளோக்கு வாங்கினீங்க?
10,500 வாங்கணும்.
10,500? 10,900ண்ணா. இருங்க ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஆ நில்லுமா நில்லுங்கம்மா. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
அதிகமான இருக்கணும்ண்ணா.
எங்கேருந்து வரீங்க? எனக்குல. ஆ சரி சரி. எவ்வளோ தூரம் இருக்கு இங்கேருந்து cheyyarலேருந்து?
ஒரு 5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர் தான். ஆ சரி. ஃபேமிலியோட வந்திருக்கீங்க. எவ்வளோக்கு வாங்கிருக்கீங்க?
ஒரு 10,950 ரூபாய்.
10,950. சரி சரி. எந்த கடையில்? கடை எங்கே வாங்கினீங்க?
இதான் முருகனுங்களா?
முருகனில் தான். இங்கே வாங்கினீங்க முருகனில். Okay okay. வேலையெல்லாம் எப்படிண்ணா இருக்கு? வேலையெல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
அதெல்லாம் பரவாயில்ல,
பரவாயில்ல. Dress மெட்டீரியல்லாம் எப்படி?
நல்லா இருக்கு.
ஓகே. ஃப்ரீ கிஃப்ட்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க பொழுது, கேலண்டரு அதெல்லாம். Okay okay. பாப்பா உங்கள் பேர் சொல்லுங்கள். என்ன படிக்கிறீங்க? ஃபோர்த்து படிக்கிறீங்க. எங்கே படிக்கிறீங்க? ஓ அங்கே படிக்கிறீங்க. சரி சரிம்மா. சரி உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. ஓகே. நீங்கள் என்ன படிக்கிறீங்க? செவன்த்து. பாப்பா பையன்
யூகேஜி.
யூகேஜி. பேர் என்னப்பா? பேர் சொல்லியா? ரொம்ப டயர்ட் ஆகிட்டியா? எப்போ வந்தா? காலையிலே வந்தியா, மதியம் வந்தியா? எதனா ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்களா இல்லையா? எதுவுமே வாங்கி கொடுக்கல.
எல்லாம் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. உங்கள் பேர் சரி. எங்கே இருக்கீங்க நீங்கள்? என்ன பண்ணுறீங்க?
என்னோட அண்ணன் பசங்க.
படிச்சுட்டு இருக்கீங்க. என்னம்மா? 11th. Okay. எங்கே ஸ்கூலில்? அங்கேயே வா ஊரில்? கேர்ள்ஸ் ஸ்கூல் இங்கே தான் பண்ணுறீங்க. ஓகே. அப்போ என்ன தெரியும்னு நினைக்கிறேன். யூடியூபர் cheyyar Siva சொல்லு. ஓகேண்ணா. பார்த்துருக்கீங்களா நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கீங்க? ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஒரு கிராமத்தில் இருக்க அண்ணனை கேட்டிருந்தேன், எங்கே முருகனில் தான் துணி எடுத்தேன், 10,000 ரூபாய்க்கு எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையில ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்துட்டு அவ்வளோ பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அந்த பொங்கல் செலிப்ரேஷன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அந்த பொங்கல் அப்படின்றது. நம்மளுக்கு தமிழருக்கு உண்டான பாரம்பரிய அந்த திருநாள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அப்பப்போ வந்து இப்போ சில பேர், கொஞ்சம் பேர் மட்டும் சொல்கிறேன், நம்ம பர்த்டேக்கு எடுக்கிறதோ இல்லைன்னா அக்கேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேணும்னா எடுக்கிறதுலாம் நிறைய. பட் அந்த காலத்துலலாம் எப்படி அப்படின்னா நம்ம நெல் அறுவடை பண்ணி அவங்கெல்லாம் வந்து அந்த காசு போட்டு அதில் வர காசு வச்சு தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
எங்கே வாங்கினீங்க பொருள்? எங்கே வாங்க? dress எங்கே எடுத்துருக்கீங்க? முருகனில் எடுத்துருக்கீங்க. பரவாயில்லையா? ரேட்லாம் ஓகேவா?
அதனால தான் தை திருநாளை வந்து பார்த்திங்கன்னா அந்த நமது தமிழருக்கு உண்டான
Okay. Happy Pongal. Happy.
இஞ்சி வாங்க முடியல பாருங்க,
திருநாள் அப்படின்னு சொன்னால் தம்பி ஒருத்தர் அங்கே ஒரு பஞ்சாயத்து, ஆனால் ஒரு இஞ்சி வாங்க முடியல, நான் என்னன்னா இது அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருந்தாரு.
ஏன் என்னாச்சு? இஞ்சி வாங்குறதுல அது கூட்டமாக இருக்குது.
அது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். சரிப்பா என்ஜாய் பண்ணுங்க, கூட்டம் இருக்குது அப்படின்னும் போது எல்லாரோட ஒரு அந்த ஃபன் செலிப்ரேஷன் தானே இருக்கும் அப்படின்னா அவர் Okay தான், all the best அப்படின்னு.
பொங்கலுக்கு dress வாங்கினீங்களா முதல்ல? ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு. ஓகேப்பா. Happy Pongal. Happy Pongal. Okay, thank you.
நெக்ஸ்ட் வந்து செல் பாயிண்ட் கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பொங்கல் ஆஃபர் போட்டிருந்தாங்க. எப்பவுமே நம்ம அங்கே செல் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நியூ மொபைல்ஸு, நம்ம ஆன்லைன் மொபைல்ஸ்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீப் ரேட்லேயே கொடுப்பாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நீங்கள் சம் ஆப்பெல்லாம் இருக்குது, அதில் இருக்கிறதுல நீங்கள் வந்து இவ்வளோ ரேட் சொல்கிறாங்க, அதை விட நீங்கள் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக நான் தாராளமாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே எல்லாமே வந்து பவுச்சஸ்லேருந்து எல்லா ஆக்சசரிஸ்லாம் அவங்க கூட நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்ஸில் ஃப்ரீஸில் போட்டு கொடுப்பாங்க. பொங்கல் போது இல்லைன்னா பண்டிகை அப்படின்னும் போது காலசரக்குல வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நம்ம வாங்க வேண்டிய ஒரு கடை அப்படின்னே கூட சொல்லலாம் நம்ம cheyyar செல் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்னென்னா கொஞ்சம் இப்போ ரோடு எக்ஸ்டென்ஷனும் நான் சில வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன், ரோடு எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதனால கூட கொஞ்சம் பாதிப்பு. ஏன்னா அந்த கல்லுங்கெல்லாம் இருக்கிறதுனால நம்மளாலும் கொஞ்சம் வண்டி தள்ளி விடுறது கொஞ்சம் யோசிச்சாங்க. நான் குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நம்ம ஒவ்வொருத்தரும் மாற்றினா தான் நம்ம வந்து மாறும் அப்படின்றது இது வந்து நிதர்சனமான உண்மை தான். நம்ம கிட்டேருந்து ஒரு சேஞ்சஸ் முதல்ல கொண்டு வரணும். அப்புறம் வந்து நம்ம குறை சொல்லணும்னா நம்ம எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். பட்டு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இப்போ ஒரு கடை இங்கே இருக்குன்னா நம்ம கடைக்கு முன்னாடியே விடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தூரத்தில் விட்டுட்டு வந்து கூட நம்ம வாக்கு, டாக்டர்லாம் சொல்கிறாங்க வாக்கிங் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் வாக்கிங் போகலாம்.
சமையல் சமையல்
ஈவன் ஸ்டேட் பேங்க்ல பேரிகார்ட் போட்டிருக்காங்கன்னா அங்கேருந்து விட்டுட்டே கூட சும்மா ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக ஃபேமிலியோட வந்திருக்கும், கொஞ்சம் தூரம் நம்ம வந்து நடக்கலாம் இல்லையா. நம்ம டி நகரெல்லாம் பஸ் ஸ்டாண்டு விட்டுட்டு டி நகர்லேருந்து எவ்வளோ தூரம் நடந்து போய் நம்ம ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லலாம் வாங்கிட்டு வந்து மறுபடியும் பஸ் ஏறின காலம்லாம் இருக்குது. பட் நான் அந்த அளவுக்கு சொல்ல, பட் இந்த தடவை நல்லாவே கூட்டம் இருந்தது, எல்லாம் சிறப்பாகவே கொண்டாடினாங்க அப்படின்னே சொல்லலாம். லோகநாதன் ஸ்ட்ரீட்டு, குமரன், இது வந்து பார்த்திங்கன்னா பிஸியஸ்ட் ஏரியா அப்படின்னே சொல்லலாம். இங்கேருந்து அந்த ரோடு எக்ஸ்டென்ஷன் இருந்ததுனால கொஞ்சம் இதுவாக இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக இருக்கிற ஒரு இதுதான். நம்ம cheyyar பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சிங்கிள் ரோடு தாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க பாருங்கள், நம்ம ஒரு சிங்கிள் ரோடுங்க. நம்ம காலேஜ்லேருந்து ஆரம்பித்தாலும் சரி, நம்ம பஜாரு, காந்தி ரோடு, மார்க்கெட்டு, திருவத்தூர் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம cheyyarே வந்து பார்த்திங்கன்னா மெயினான ரோடு வந்து இந்த ரோடு தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பாருங்கள் கமெண்ட்ஸில். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட அபிப்பிராயம். நானும் படிச்சுக்கிறேன், ஷேர் பண்ணுறேன். எல்லா கமெண்ட்ஸுமே நான் படிப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கவர்மெண்ட்டு ஸ்கூல்ஸ் இருக்கிற ரோடு, அந்த ரோட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வண்டியுமே திருப்பி விட்டுட்டாங்க, அந்த பக்கம் தான் போயிருந்தாங்க. மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லோகநாதன் ஸ்ட்ரீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா dress கடைங்க நிறைய இருக்குது. அந்த நம்ம மெயின் ரோட்லேயே இருக்குது. பட் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் பொறுத்த வரைக்கும் நிறைய சின்ன சின்ன கடைங்கெல்லாம் வந்துருச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் நாங்களாம் கூட சின்ன ப்ரோ ஒருத்தர் ஹாய் ப்ரோ அப்படின்னு சொன்னார். இன்னொன்று ப்ரோ நீங்கள் வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாக போடுங்கன்றாரு. ப்ரோ கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சீக்கிரமாக போடுறேன். பட் எனக்கும் ஃபேமிலி இருக்குது. நான் வந்து ஃபேமிலி ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து பார்ட் டைமாக எடுக்கிறேன். அதை எடிட் பண்ணி இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து நம்ம போடணும் அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகும். எனக்கு கொஞ்சம் மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் டிலே ஆகும், எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வீராஸ் கடை அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இருந்தது. கண்டிப்பாக நான் போடும்போது என்னால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போடணுன்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகுது, அது எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. லோகநாதன் ஸ்ட்ரீட்டில் அதிகமாகவே கவர் பண்ணியிருந்தேன். ஏன்னா நிறைய கடைங்க இருந்துச்சு, நிறைய நம்ம வந்து மாட்டுக்கு உண்டான அந்த தேவையான அந்த திங்ஸ்லாம் கூட விற்றுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீவா மெடிக்கல்ஸ் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கடை ஒன்று இருக்குது. அவங்க வந்து ஜெயலக்ஷ்மி அப்படின்னு ஒரு மளிகை கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் போயிருந்தோம். மற்ற கூட்டம் இருந்துச்சு. அந்த குட்டி பாப்பாக்கு சாக்லேட் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ஷாக் ஆகி அப்படியே பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலு. அவர் அண்ணன் தான் வந்து கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க, ஒரே ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். மளிகை கடை புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. நான் தனியாக ஒரு வீடியோவும் பண்ணுறேன். இதுல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்சர்ட் பண்ணியிருக்கேன், ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. மளிகை கடைங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. பட் இவரும் வந்து பார்த்திங்கன்னா அரிசி கடைக்கு கூட அட்டாச்சில் மளிகை கடை. அந்த பாப்பா வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் அண்ணா ஹாய் அண்ணா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அங்கங்கே பார்க்கும்போது நம்ம ஏய் cheyyarsiva தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும். ஏன்னா இவ்வளோ நம்ம வீடியோஸ் பண்ணுறோம் எடுக்கிறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் கேட்பாங்க காசுக்காக பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. இல்லைங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், காசுக்காக நான் பண்ணல.
முன்னெல்லாம் இந்த கடைங்கள்லாம் கூட்டம் வரும்.
சில இடத்துல ஃப்ரீ கிஃப்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நான் அது வந்து அவங்களோட வார்த்தையை மறுக்கக்கூடாதுன்னு கண்டிப்பாக வாங்கிக்குவோம். பட் நான் வந்து மெஜாரிட்டி அமௌண்ட்லாம் நான் சார்ஜ் பண்ணுறதில்ல. நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு, மசூதிலாம் தாண்டி மார்க்கெட் போகிற ரோடு தான். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாகவே இருக்குது. அந்த லாஸ்ட்லேயும் நம்ம சந்தைக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் கிட்ட சின்ன சின்ன காட்டன் கடைங்கள்லாம் வந்து கொஞ்சம் சுமாராக தான் போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஓவர் க்ரௌட் எல்லாமே வந்து அங்கே முருகன், நியூ முருகன் நான் ஒன்றும் சரியாக கவர் பண்ணல ஆக்சுவலாக. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. யூஸ்வலாக வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கடை அப்படியே ட்ரை பண்ணுவாங்க. சில பேர் நியூ ஷாப்ஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எது அதிகமாகச்சோ இல்லையோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா துணி கடை வந்து நம்ம ஊரில் அதிகமாகவே வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது விஐபி தேட்டரு. நான் விஐபி தேட்டரு கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டேன். பட் ரொம்ப டைம் இல்லாதனால என்னால் பண்ண முடியல. இது பாவாடை மூர்த்தி விநாயகர் கோயில் ஸ்ட்ரீட்டு. அந்த கோயில் ரொம்ப விநாயகர் கோயிலுக்கு ஃபேமஸ். அங்கே டிஎம்கே கட்சி மீட்டிங் போயிருந்தது. பானைலாம் எடுக்கணும், பானை எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப ஃபீலாக இருக்குது எனக்கு ரொம்ப. இதோ இங்கே பாருங்கள், பேரிகார்ட் போட்டிருக்காங்க. நான் அதையும் கவர் பண்ணியிருந்தேன். போலீஸ்லாம் நின்றுருந்தாங்க, பண்ணுறாங்க, அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பண்டிகைன்றது பெரும்பொங்கல் பண்டிகை. நானும் இது இவ்வளோ வருஷமாக நான் இருக்குங்க cheyyarல, இவ்வளோ அளவுக்கு கூட்டம் நான் பார்த்ததே இல்லைங்க. கண்டிப்பாக மக்கள் வந்து வராங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம இது சிங்கிள் ரோடு இதுதாங்க, கண்டிப்பாக கூட்டம் வரதான் செய்யுங்க. டூ வீலர்ஸ் இப்போ எல்லாருக்கும் ஒரு வீட்டில் ஒரு 4 வண்டி இருக்குன்னா அதில் வீட்டுக்கு எல்லாருமே வண்டி இருக்குது. இங்கெல்லாம் ஆட்டோஸ் போச்சு. ஏன்னா அந்த தடுப்பு அங்கே அந்த இடத்துலயே நிறுத்திட்டாங்க. அதுக்குள்ளே அலோவ் பண்ணலிங்க. நான் வந்து ஸ்ட்ரிக்டாகவே பார்த்தேன், கண்டிப்பாக அலோவ் பண்ணல. இல்லை அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த தடவை ஹெவி டிராஃபிக்காக இருக்கும், அது உண்மை. சென்னை ரெடிமேட்ஸு இங்கே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. இங்கே வந்து இந்த கடையில் வந்து கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதனால் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஸ்பெசிஃபிக் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், வீடியோஸில் இருக்குது, ட்ரை பண்ணலாம் நீங்கள். மார்க்கெட் ஏரியா, மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்தை இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது முடிட்டோம் நான் போட்டேன். இந்த இடத்துல தான் வந்து மூவிங்கில், ஏன்னா கிராமத்துலேருந்து ஜனங்க வராங்க. பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னும் போது நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிற கிராமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கிறாங்க துணிங்கெல்லாம். அதனால வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, எனக்காகவோ நம்ம மக்களுக்காகவோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்து எடுக்கிறாங்க, நம்ம ஊருக்கு வராங்க ஜனங்க அப்படின்னும் போது டிராஃபிக் மட்டுமே பார்க்காதீங்க, நம்ம ஊரை வந்து டெவலப் ஆகுது அப்படின்றத பாருங்கள். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக அது ரூமராக இல்லை என்னன்னு தெரியல, cheyyar மாவட்டம் அப்படின்னு போயிருந்து ஆரணியும் நாங்கள் மாவட்டம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீச் போயிருந்தது. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம cheyyar வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் டெவலப் ஆகிட்டே இருக்குது அப்படின்றத சொல்லலாம். சிப்காட் முதல்ல கொண்டு நம்ம ரோடு இங்கே சேஞ்சஸ்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. நான் உங்களுக்கு போட்டுகிட்டே இருக்கேன், தந்துகிட்டே தான் இருக்கேன். பட் நான் மாவட்டம் ஆற எல்லா தகுதியும் நான் இருக்குது. பட் ஆரணிக்கு இருக்கு இல்லைன்றதை நான் சொல்ல வரல. பட் எங்கள் ஊர் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நான் எங்கள் கெத்து அப்படின்னு சொல்கிற மாதிரி எங்கள் ஊரை நாங்கள் வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்றது எங்கள் மக்கள் சார்பாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால் ஃபைட் பண்ணலாம் நம்ம கண்டிப்பாக. ஆரணியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்மளுக்கும் வர வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக வரட்டும். யாராக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுவோம். வந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக நல்லது விதமாக எடுத்துக்கணும். நன்றி நண்பர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், cheyyarsiva சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.